பொய்கையாழ்வாருடைய விளக்கம் மட்டும் திருவுள்ளத்துல வச்சார். பூதத்தாழ்வார் திருவடிகளையே கொண்டு வந்து வச்சுட்டாரே, அப்படியே ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட்னா பூதத்தாழ்வாருக்கும் ராமானுஜருக்கும் ஒரு நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. பூதத்தாழ்வார் என்ன பண்ணார், திருவேங்கடமலையை பாடும்போது பெருகு மதவேழம் மாப்பிடிக்கு முன் நின்று இருகண் இளமூங்கில் வாங்கி அருகிருந்த தேன் கலந்து நீட்டும் திருவேங்கடம் கண்டீர் வான் கலந்த வண்ணன் வரைன்னு ஒரு பாசுரம் பாடினார். இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்னா, திருவேங்கட மலை இருக்கே, அதுல ஒரு பெரிய ஆண் யானை வந்து ரெண்டு கண் கொண்ட ஒரு மூங்கிலை எடுத்து தேன்ல குழைச்சு பெண் யானைக்கெல்லாம் ஊட்டி விடுறதுன்னு பாட்டு பாடினார். திருவேங்கடமுடையான் பூதத்தாழ்வாரை கூப்பிட்டு கேட்டாரா, இது என்ன சுவாமி இப்படி எல்லாம் பாட்டு பாடிட்டு இருக்கீர், திருமலையை பத்தி பாடுறதுன்னா என்ன, நான் இங்க தலைவன்னு ஒருத்தன் உட்காந்துருக்கேன், என்ன விட்டுட்டு மலையப்பனை விட்டுட்டு இங்க ஒரு யானை இருக்கு, ரெண்டு கண் மூங்கில் எடுத்தது, தேன்ல குழைச்சது, பெண் யானைகளுக்கு ஊட்டி விட்டுது. பாட்டே அவ்வளவுதான், பெருமாளை பத்தி ஒண்ணும் கிடையாது. பெருகு மத வேழம் மாப்பிடிக்கு முன் நின்று இரு கண் இள மூங்கில் வாங்கி அருகிருந்த தேன் கலந்து நீட்டும் திருவேங்கடம் கண்டீர் வான் கலந்த வண்ணன் வரை. பாட்டே அவ்வளவுதான். இது என்ன சுவாமி பாட்டுன்னு கேட்டார் திருவேங்கடமுடையான். பூதத்தாழ்வார் பதில் சொன்னாராம், போக போக தெரியும் இந்த பாட்டின் அர்த்தம் புரியும் தர். அப்படியா? திருவேங்கடமுடையானே காத்திருக்கார். பெருமாளுக்கே பல நூறு வருஷம் கழிச்சுதான் அதுக்கு அர்த்தம் புரிஞ்சுதான். என்ன அர்த்தம்னா, பல நூறு ஆண்டுகள் கழித்து அதே திருவேங்கடமலைக்கு ராமானுஜர் எழுந்தருளினார். நம்ம சம்பிரதாயத்துல ராமானுஜ முனி வேழம் என்பார்கள். ராமானுஜரையே யானையோடு ஒப்பிடுவார்கள். ஆண் யானை போன்றவர் ராமானுஜர். ஆழ்வார் பாசுரங்கள்லாம் சேவிச்சுட்டார்னா மதம் கொண்ட ஆண் யானை போல் ஆயிடுவாரா ராமானுஜர். இந்த ஆண் யானை ஆகிய ராமானுஜர் திருமலைக்கு வந்தார். ரெண்டு கண் மூங்கில் எடுத்தாராம். அது எதுன்னா துவயம் என்ற ரெண்டு வரிகள் கொண்ட மந்திரம். அந்த துவயம் தான் ரெண்டு கண் மூங்கில். அதை ராமானுஜருங்கிற ஆண் யானை எடுத்து எட்டெழுத்து மந்திரம் என்ற தேன்ல குழைச்சாராம். அஷ்டாட்சரம் எட்டெழுத்து மந்திரம். அந்த தேன்ல குழைச்சு பெண் யானை போன்ற சிஷ்யர்களுக்கு உபதேசம் பண்ணாராம். அப்போ பின்னாடி பூதத்தாழ்வாருடைய ஞானத்தை பாருங்க, பின்னாடி திருமலைக்கு ராமானுஜருங்கிற ஆண் யானை வந்து துவயம்ங்கிற ரெண்டு கண் மூங்கிலை எடுத்து அஷ்டாட்சரம் எட்டெழுத்து மந்திரம் திருமந்திரம்ங்கிற தேன்ல குழைச்சு சிஷ்யர்களாகிய பெண் யானைகளுக்கு வழங்க போகிறார்ங்கிறத பெருகு மதவேழம் மாப்பிடிக்கு முன்னின்று இழுகண் இளமூங்கில் வாங்கி அருகிருந்த தேன் கலந்து நீட்டும் திருவேங்கடம்னு முன்பே பாடிட்டு போயிட்டாரே. பெருமாள் கூப்பிட்டு ராமானுஜர்கிட்ட சொன்னாராம், உங்க பெருமையை பூதத்தாழ்வார் எப்படி பாடியிருக்கார் பாருங்கோன்னு. ராமானுஜர் உடனே உருகிட்டாராம், நீச்சனே நிறை ஒன்றுமில்லேன், ஆழ்வார் திருவாக்கில அடியனையா பாடினார். அதனால அப்படியே கை கூப்பி அந்த பூதத்தாழ்வார் இருக்காரே, அந்த பூத திருவடி தாள்கள், அந்த பூதத்தாழ்வார் அல்லவோ நமக்கு தலைவர் என்று அவருடைய தாள்கள் திருவடிகளை நெஞ்சத்து உறைய வைத்து நெஞ்சிலே நிலையாக இருத்தி ஆளும் அதையே அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராமானுஜரானவர்.